Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, போன வீடியோவில் வந்து 360 நம்ம உடம்புல கெடுக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த 360 பாயிண்ட் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக நம்ம உடம்புக்குள்ளார தங்கி இருக்கக்கூடிய அந்த சாத்தான்களை பற்றின விஷயங்களை வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். இந்த 360ங்கிறது வந்து நம்மளை என்ன பண்ணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை நிம்மதியாக வாழ விடாது. உண்மையிலேயே நீங்கள் யார், உங்களுடைய சக்தி என்ன, உங்களால் எவ்வளோ தூரம் பயணிக்க முடியும், உங்களால் எவ்வளோ விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும், இதை பற்றி சிந்திக்கக்கூட முடியாத அளவுக்கு உங்களை வந்து மற்ற விஷயங்களில் அடிமைப்படுத்திடும். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியாவில் தான் வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். ஃபோனில் வந்து நம்ம அந்த ஸ்வைப் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். இன்ஸ்டாகிராமோ யூடியூபோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்ம வந்து அந்த மீடியாலேயே வந்து அடிக்ட் ஆகி போயிட்டுருக்கோம். நம்மளை அறியாமையே நம்ம போயிட்டுருக்கோம். காரணம் என்னென்னா, மனுஷன் வந்து நிம்மதியை தேடுறான். அவனுக்கு வந்து ஒரு உண்மையான சந்தோஷம் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் நம்ம சிரித்தோம்னா நல்லா இருக்குமே, நம்ம கவலையை மறக்கிறதுக்காக நம்ம சிரிக்கலாம். அப்போ அவன் சிரிக்கிறதுக்காக எந்த ஒரு பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணுறான்னா சோஷியல் மீடியாவை தான் சூஸ் பண்ணுறான். கடந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாருமே அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க குழந்தைங்க கிட்ட உட்காந்து மனசு விட்டு பேசுவாங்க. அதுதான் வந்துட்டு உண்மையான ஒரு சந்தோஷமாக வந்து அவங்க காலத்தில் வந்து இருந்தது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, கடந்த காலமாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, மனுஷன் எப்போ தான் யார், தான் வந்து எதுக்காக இந்த பூமியில் படைக்கப்பட்டோம், தன்னுடைய நோக்கம் என்ன, இறந்ததுக்கப்புறம் நாம் எங்கே போவோம், என்ன ஆவோம், நம்மளுடைய லட்சியங்கிறது என்ன, முதல்ல நாம் யாருங்கிறத யார் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் அவனுக்கு உண்மையான நிம்மதியும் உண்மையான சந்தோஷமும் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில் நம்ம இந்த sufism மெத்தடை பற்றி ஒரு 4-5 வீடியோவாக நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம மனசில் நம்மளுடைய அந்த ஹார்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் 360 சாத்தான்கள் இருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்களுடைய வேலை என்ன, எதனால் அவங்கள வந்து நம்ம உடம்புல தங்க விடக்கூடாது, அவங்கள வந்து நம்ம துரத்தணும்னு நான் எதுக்காக சொல்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மன் அரஃப நஃப்சஹு ஃபகது அரஃப ரப்பஹு அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இதோட மீனிங் என்னென்னா, who knows himself knows his Lord. தன்னை பற்றி யாருக்கு வந்து தெரியுதோ அவன்தான் வந்து இறைவனை நெருங்க முடியும். தன்னையை பற்றி யாருக்கு தெரியுதோ அவனால் மட்டும்தான் இறைவன் யாருங்கிறத தெரிஞ்சுக்கவோ உணரவோ புரிஞ்சுக்கவோ முடியும். ஓகேங்களா? இது வந்து ப்ராஃபட் முகமது அவங்க வந்து சொன்னது. ஸோ தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு என்னன்னா, இப்போ இந்த sufism மெத்தட் படி பார்த்தீங்கன்னா இஸ்லாம் allah தான் வந்து கிரியேட்டர் அப்படின்னா தன்னுடைய கிரியேட்டர் யாருங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஒரு கிரியேட்டர் மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பை ஆக்கிரமிப்பு பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய 360 பொய்யான கடவுள்கள் நம்ம உடம்பை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை வந்து இறைவன்கிட்ட, உண்மையான இறைவன்கிட்ட போக விடாமல் தடுப்பாங்க. உங்களை ப்ரேயர் பண்ண விடாமல் தடுப்பாங்க. உங்களை இறைவன் பேரில் விரதம் வைக்க முடியாமல் தடுப்பாங்க. இறைவன் பேரில் யாருக்காவது தானம் தர்மம் பண்ண விடாமல் தடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுடைய டியூட்டிஸ். இது என்ன ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, இறைவன் என்னென்ன விஷயங்கள்லாம் மனுஷனுக்கு நீ இப்படி தான் வாழணும், இதுதான் கோட்பாடு, இப்படி தான் நீ இருக்கணும்னு சொல்லியிருக்கானோ, இந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்ய விடாமல் பார்த்துக்கிறது தான் இந்த 360 கடவுள்கள் நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, சாத்தான்கள். இந்த 360 சாத்தான்களுடைய வேலை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னைக்காவது நம்ம உடம்புல நம்மளை கெடுக்கிறதுக்கு இத்தனை விஷயங்கள் நம்மளை சூழ்ந்துருக்கு, இதுலேருந்து நம்ம எப்படா வெளியே வருது, இதுலேருந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி நம்ம யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சது உண்டா? இந்த 360 கெட்ட எனர்ஜிஸ் நம்ம உடம்புக்குள்ளார இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த கெட்ட எனர்ஜிஸை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இதை வந்து உடம்புலேருந்து அப்புறப்படுத்தி இதுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கறது மூலியமாக இதுங்க வெளியே போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அப்படி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்போது மனுஷன் வந்து தண்ணி மேலே நடக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து அவன் லைவாக பார்ப்பான். அவனுடைய மூன்றாம் கண் மூலியமாக மனுஷன் தண்ணி மேலே நடக்கிறத அவனால் லைவாக பார்க்க முடியும். 7 வகையான சொர்க்கங்கள் இருக்குது. இந்த 7 வகையான சொர்க்கங்களையும் இந்த மனுஷன் தன்னோடைய அகப்பார்வையால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல்ஸ், நம்ம வந்து கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க வான தூதர்கள், தேவ தூதர்கள், இங்கிலீஷில் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அராபிக்கில் வந்து மலக்குமார்கள்னு சொல்லுவாங்க. இந்த மலக்குமார்களை வந்து இறைவனை துதி பாடிட்டு இருப்பாங்க, திக்ருன்னு சொல்லுவாங்க, இறைவனை வந்து தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இறைவனை வந்து மலக்குகள் வந்து தியானம் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியும். நம்மளால் வந்து கடல் மேலே நடந்து போகக்கூடிய அந்த ஒரு உணர்ச்சி நிலைக்கு நம்ம வந்து ஆளாகுவோம். அது மட்டும் இல்லாமல் 7 வகையான சொர்க்கங்களை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இந்த அகப்பார்வை மூலியமாக உள்ளார இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம உடம்ப ஆக்கிரமிப்பு பண்ணி உள்ளார வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 360 சாத்தான்களுக்கும் தெரியும்.
இதை வந்து இந்த மனுஷன் அடைஞ்சிட்டானா இறைவனை நெருங்கி போயிடுவான், நமக்கு வேலை இல்லாமல் போயிடுங்கிறதுனால இந்த சாத்தான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை இறைவன்கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாமளும் அது தெரியாமல் கூட பிறந்தவங்கக்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட கோபப்படுறது, ஈகோ படுறது, நான் சொல்கிறது தான் முடிவு, நான் எடுக்கிறது தான் முடிவு, என் பேச்சை கேட்டால் இருங்க, இல்லைன்னா இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்ம கோபத்தில் ஒரு சில வார்த்தைகள்லாம் பிரயோகிப்போம் தெரியுங்களா? ஸோ இந்த மாதிரியான அந்த கோப உணர்ச்சிகள், unwanted thinking, unwanted thoughts, unwanted பேச்சுகள், இதெல்லாம் வர்றதுக்கு மெயின் காரணம் என்னென்னா நம்மளுடைய உடம்பை இந்த 360 பாயிண்ட்லேயும் சாத்தான்கள் கம்ப்ளீட்டாக ஆக்கிரமிப்பு பண்ணி உக்காந்து இருக்கிறது தான் இதனுடைய விளைவு. ஸோ இப்போ நாம் வந்து இதை வெளியே கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான எனர்ஜியை வந்து நம்ம கொடுக்கறது மூலிமா அதுங்க வெளியே போயிடும்னு சொல்கிறோம். இது என்ன பண்ணுறதுன்னா நம்ம இந்த zikr meditation, இந்த மெடிடேஷன் வந்து கரெக்டான முறையில் கொடுக்கும்போது நம்ம உடம்புல தங்கியிருக்கக்கூடிய அந்த 360 சாத்தான்களும் பலம் இழக்க ஆரம்பிச்சிடும். பலம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து போக போக ஆன்மாவுக்கான பலம், தேவையான பலம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆன்மாவுக்கு தேவையான பலம் கிடைச்சிதுன்னா உள்ளார இருக்கக்கூடிய ஆன்மா வந்து கோமா ஸ்டேஜில் படுத்திருக்க அந்த ஆன்மாவை வந்து நம்ம உயிர் ஊட்டி அதை எழுப்பி விட்ற மாதிரி ஆகிடும். அப்படி எழுந்திரிக்கும் போது இந்த சாத்தான்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடும். இந்த 360 சாத்தான்களை எதிர்த்து தான் 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ப்ராஃபட் முகமது அவங்க வந்து போராடினாங்க. தன்னுடைய உடம்பை முதல்ல சுத்தம் பண்ணணும், தன்னுடைய மனசை சுத்தம் பண்ணணும். மனசில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கரை நீங்கிருச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சரியாயிடும். ஸோ ப்ராஃபட் முகமது அவங்க எந்த வாழ்க்கை வழிமுறையாக 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காமிச்சாங்களோ அந்த வழிமுறையை தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் எல்லாருமே பின்பற்றி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதில் வந்து பலவிதமான அர்த்தங்கள் இருக்கும். நமக்கு வந்து அதை புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒரே வார்த்தையாக சொன்னாலும் நமக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த 360 பாயிண்ட்ஸில் இருக்கக்கூடிய சாத்தான்களை விரட்டணும்னா அதுக்கு தேவையான எனர்ஜியை வந்து நம்ம ப்ராப்பராக இந்த zikr மூலியமாக கொடுக்கறதுனால நாமளும் சுத்தம் அடைவோம். உண்மையான நான், எனக்குள்ளே இருக்கிறது யார், நான் யார், எப்படி வந்தேங்கிறத முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மைக்கு அப்போ தான் நம்ம ரெடி ஆவோம். இதை இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம உடம்புல 360 லத்தீஃபா பாயிண்ட்ஸ் இருக்குது. 360 லத்தீஃபாஸோடைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 360 லத்தீஃபாஸோட பாயிண்ட்ஸ்லையும் 360 சாத்தான்கள் குடியமர்ந்து உக்காந்துருக்கு. இப்போ அது குடியமர்ந்து உட்காந்துருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த பாதைக்குள்ளார நல்ல எனர்ஜி உள்ளார வர முடியாத மாதிரி அதை தடுக்கிற நிலையில் அந்த சாத்தான்கள் அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போது இந்த சாத்தான்களை விரட்டினாதான் நாம் பண்ணக்கூடிய ஜிக்ருடைய எனர்ஜி அந்த தேவையான லத்தீஃபாவுக்கு போகும். அந்த லத்தீஃபாவுக்கு தேவையான எனர்ஜி கிடச்சிதுன்னா நம்மக்கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் கான்செப்ட். இதை வந்து 360 லத்தீஃபான்னு சொல்கிறத விட சேட்டிலைட் டிஷ்ஷஸ்ன்னு நம்ம சொல்லலாம். சேட்டலைட் டிஷ்ஷஸ்னால் உங்களுக்கு தெரியுங்களா? வீட்டுக்கு மேலே அந்த ஆண்டனா இருக்குமே, டிவி டிஷ் மாதிரி, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ இந்த 360 சேட்டலைட் டிஷ்ஷஸையும் அந்த கனெக்ஷன் வந்து கிடைக்காத மாதிரி அந்த சாத்தான்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நம்ம உடம்புல வந்து உக்காந்துருக்காங்க. ஸோ என்னைக்கு ஒரு மனுஷன் தன்னை உணர்ந்து, தனக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை உணர்ந்து அதை சரி செஞ்சு நம்ம இறைவனை நெருங்கணும்னு அவன் எப்போ போகிறானோ அப்போது அவன் அந்த மனுஷன் எதிர்பார்க்கக்கூடிய செல்வம், பொருளாதாரம், மன நிம்மதி, மனநிறைவு, மன மகிழ்ச்சி, இது எல்லாமே இறைவன் புறத்துலேருந்து அவனுக்கு போதுமான அளவுக்கு நிறைவான அளவுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மனுஷனுக்கு எப்போ போதுங்கிற நிலை வருதோ, அந்த நிலைமையை எப்போ அவன் அடையிறானோ அப்போ தான் வந்து அவன் உண்மையான ஒரு மனுஷனாக வந்து உணர ஆரம்பிப்பான். இல்லைன்னா இந்த போட்டி பொறாமல் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் வந்துட்டு நாம் எப்படியாவது சம்பாதிக்கணும், அடுத்தவனை வீழ்த்தினா கூட பரவாயில்ல, அடுத்தவனை ஏமாத்தினா கூட பரவாயில்ல, நம்மளால் அவன் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, அது மூலியமாக நமக்கு காசு வருதா, அது மூலியமாக நமக்கு மேலே வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பெரும்பாலும் இந்த ஒரு விஷயத்தில் தான் வந்து இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்ம ஒருத்தனை நல்லவன் நினைப்போம், அவனுக்குள்ளார ஒரு கெட்ட குணம் இருக்கும். ஒருத்தனை கெட்டவன் நினைப்போம், அவனுக்குள்ளார நல்ல குணம் இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லணுன்னா, மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் மனுஷங்க கூட இன்ட்ராக்ஷனே வச்சுக்காதீங்க. பேசுகிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இப்போ நான் இந்த ஜிக்கர்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஜிக்கரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த zikr வந்து ஒரு சில பேர் வந்து நெகட்டிவான எண்ணங்களோட நெகட்டிவான தாட்ஸோடு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோ மனுஷங்களும் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருப்பாங்க. நாம் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது அந்த எனர்ஜி வந்து நாம் பண்ணக்கூடிய இந்த zikr மூலிமா கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கிடைக்க விடாமல் அவங்க கூட அடிக்கடி பேசுகிறதுனாலையோ வெளியே போகிறதுனாலையோ இன்ட்ராக்ஷன் அதிகமாக பண்ணுறதுனாலையோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை பிளாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நாம் யாரோ ஒரு மூணாவது மனுஷன்ட்ட போய் பழகி ஏமாந்தா கூட பரவாயில்ல. இன்றைக்கி உலகத்தில் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? என் கூட பிறந்தவங்களே என்னை ஏமாத்துறாங்க, என்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களே என்னை ஏமாத்துறாங்க, என்னுடைய சித்தப்பா பெரியப்பா பசங்களே என் மனசு நோகடிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க, உயிருக்கு உயிராக நம்பினேன், இவன் தான் உலகம்னு நம்பினேன், இவ தான் உலகம்னு நம்பினேன், அவங்களே என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் யார் மேலே நம்பிக்கை அதிகமாக வச்சோமோ அவங்களே ஏமாற்றிட்டு போகிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல, இந்த 360 லத்தீஃபாஸில் 360 சாத்தான்கள் குடியேறி இருக்காங்கன்னு. இந்த சாத்தான்கள் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை அழகாக காட்டும். இதுதான் உலகம், இதை நீ பண்ணினா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவ, மேலே வந்துடுவ, உனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் அமையும்னு சொல்லி ஒரு ஆசை காட்டும். இந்த ஆசையில் நாமளும் மூழ்கி அதுக்காக ஏகப்பட்ட செலவுகள் பண்ணுவோம், ஏகப்பட்ட கனவுகள் காணுவோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லாத தவிடுபொடி மாதிரி ஆகிடும். அப்போது அந்த நிலையில் மனுஷன் என்ன பண்ணுவான்னா, கதறி அழுகிறது, கூப்பாடு போடுறது, என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்க, எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, நான் இப்போ தனியாளாக இருக்கேன் அப்படின்னு. இது எல்லா லைஃப்லும் எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக இதை ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையான மனுஷன் யாருன்னா, இப்படி ஃபீல் பண்ணும்போது இன்னொரு வாட்டி வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் போய் நான் மாட்டி முழிச்சிடக்கூடாது, என்னையை சரி பண்ணுறதுக்கு சரியான ஒரு பாதையை, சரியான ஒரு தேடலை நான் ஏற்படுத்தி அந்த ஒரு பாதையை நோக்கி நான் போகணும்னு மனுஷன் எப்போ நினைக்கிறானோ அப்போ தான் அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். இது எல்லாருக்குமே பொருந்தும். இதோடைய கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் வரும். தொடர்ந்து சூஃபிஸத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோஸும் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் அதிகமாக கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.